வாங்க மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மட்டன் நான் வந்து ஒரு கேஜி எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு கேஜி மட்டன் எடுத்தாச்சு. அரிசியை ஒரு ஒன் ஹவர் பாஸ்மதி ரைஸை நல்லா அலசிட்டு இப்படி ஊற வச்சிரும். ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சாச்சு, குக்கர் வச்சாச்சு. பாருங்கள், ஒரு நூற்றி ஐம்பது எண்ணெயை வந்து நம்ம தாளிக்கிறதுக்காக ஊற்றிக்க போகல. ஒரு நூற்றி ஐம்பது எண்ணெயை நம்ம வந்து இப்போ விட போகிறோம். பாருங்கள், இப்போ நூற்றி ஐம்பது எண்ணெய் விட்டாச்சு. இது வந்து நம்ம வந்து மட்டனை பாயில் பண்ணுறதுக்காக தான். இப்போ நான் ஒரு நானூறு கிராம் வெங்காயத்தை எடுத்திருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் நம்ம வந்து இந்த எண்ணெய் காஞ்சிட்ட உடனே நம்ம போட போகிறோம். ஓகே, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் போட்டாச்சு. அது கூடவே நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன் மட்டன் போடலாம் வாங்க. மட்டனை சுத்தமாக அலசணும், இல்லைன்னா அதில் அந்த முடி அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மட்டனை நல்லா அலசிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலரிடுங்க. மட்டன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கலரி விடுங்க. அடுத்ததாக நம்ம மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சப்பொடி சேர்த்துக்கிட்டேன். இதோட கூட கொஞ்சம் கல் உப்பு நம்ம கையில் தான் எப்போவுமே போடணும், டீஸ்பூன்லலாம் போடாதீங்க. ஸோ இப்போ வந்து இதை கலரி விடுங்க.
ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து ஒரு நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு ரெண்டுத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா கிளறி விடுங்க. ஓகே, நல்லா கிளறி விட்டாச்சுங்க. இதுக்கு மேலே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் பாயில் ஆகிறதுக்குள்ள நம்ம இந்த கறி வச்சிருந்த பாத்திரத்தை அலசியாச்சு. அதிகமாக பாத்திரத்தை நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த பாயில் ஆகிற நேரத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைங்களை நம்ம பார்த்துக்கணும். ரைட், ஓகே. இப்போது நம்ம இந்த ஒரு சொம்பு தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து கறி பாயில் ஆகிறதுக்காக நம்ம இதில் ஊற்றி விட்டுடலாம். ஆக்சுவலாக ஒரு சொம்பு நான் ஃபுல்லாக ஊற்றலை. ஆக்சுவலாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நாலு டம்ளர் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டா போதும். இப்போ நம்ம குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். ஏன் மூட மாட்டேங்குது? இப்போது குக்கர் வந்து மூடியாச்சு. இது வந்து ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், இருங்க. இப்போ குக்கர் எடுத்து இங்கே வச்சாச்சு. இப்போது தண்ணி தண்ணி வந்து நம்ம சாதம் வந்து வடிக்க போகிறோம். ஸோ சாதம் வேக வைக்கிறதுக்காக நம்ம தண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், போதுமான அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன சேர்க்கணும்னா, இந்த தெரியுங்களா, இந்த இலையை போடுற போகிறோம் நம்ம. அதாவது பிரிஞ்சி லீஃப்னு சொல்லுவாங்கன்னா அந்த இலையை போடுறோம். இந்த இலையோட சேர்த்து ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஏலக்காய், ஏலக்காய் ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக ஒரு ஏழு எட்டு லவங்கப்பூ போட்டிருக்கோம். இப்போ பட்டை பட்டை ஒரு மூணு பட்டை போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது கொஞ்சமாக புதினா இலையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், புதினா இலையை சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக நான் வந்து கொஞ்சம் கத் மல்லித்தழை மல்லித்தழையை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம சாறு பிழிஞ்சு அதில் ஊற்ற போகிறோம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு ஆஃப் லெமனை மட்டும்தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம கறி வேக வைக்கிறதுலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு தாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் எண்ணெய் சேர்க்க போகிறோம். ஓகே, அவ்வளோதாங்க. இப்போது இது நல்லா பாயில் ஆகட்டும். நல்லா பாயில், அதாவது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம அரிசியை தண்ணி இருத்து வச்சாச்சு, அதை நம்ம இதில் போட்டு வேக வச்சிடலாம். நான் மேல் மூடி போட்டு வேக கொஞ்ச நேரம் கொதி வரட்டும், அப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போது நம்ம பிரியாணி தாளிக்க போகிறோம். நான் வந்து குக்கர் வச்சுட்டேன். இதுக்கு மேலே பாருங்கள், ஆல்ரெடி நம்ம வந்து நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெயை வந்து ஆல்ரெடி நம்ம கறி பாயில் பண்ணுறதுக்கு ஊற்றியாச்சு. இப்போ நான் வந்து ஒரு நூறு கிராம் எண்ணெயை வந்து எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போது ஒரு நூறு கிராம் எண்ணெய் எடுத்தாச்சு. இது நல்லா கொஞ்ச நேரம் நல்லா காயட்டுங்க. காயட்டும். காஞ்ச பிறகு காஞ்சிடுச்சா? இப்போது இலை போடலாம். இலை போட்டோடனே திரும்பவும் இதில் ஒரு நாலு ஏலக்காவை எண்ணெயில் போடுவோம். அதே மாதிரி ஒரு மூணு நாலு பீஸ் சின்ன துண்டு பீஸ் தான் பட்டலை பட்டையை போடுறோம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு லவங்கப்பூ சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமன் இருக்குது, அது கடைசியாக நான் வந்து கொடுக்குறேன். ஆமாம், ஓகே, எண்ணெய் நல்லா காயட்டுங்க. இப்போது நான் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தான் நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகே, இப்போ இதனோட ஒரு அஞ்சாறு பீஸு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணி வந்து இன்னும் கொதிக்கலை, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஸோ இந்த குக்கரில் வந்து மட்டன் வெந்துட்டுருக்கு. இது வந்து நல்லா வேகட்டும். இப்போ தக்காளி கொஞ்சம் நேரம் பாயில் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மட்டன் வெந்துட்டு இது வந்து இன்னும் ஒரு நாலு விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். தக்காளி கொஞ்சம் பாயில் ஆகட்டும். சரிங்க. இப்போ வந்து ஏற்கனவே நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு, அதை வேக வைக்கிறதுக்காக ஆனியன் போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை இன்னும் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ண ஆனியன் தாங்க.
ஓகே, நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசியை இதில் போட்டுடலாம். இப்படி நல்லா கொதிக்கணுங்க. தண்ணி நல்லா கொதி வரும்போது தான் நீங்கள் அரிசியை இதில் போடணும். ரைஸ் நல்லா கொதி வரட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். அது நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ நம்ம ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். வெறும் சில்லி பவுடர். மறுபடியும் நான் வந்து தனியா பவுடர் எடுத்திருக்கேன், அது ஒரு ஒரு டீஸ்பூன். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் நம்ம உப்பு ஆட் பண்ண போகிறோம். அடுத்ததாக கொத்தமல்லி லீஃபை போட போகிறோம். அவ்வளோதான். இப்போ நான் புதினா லீஃபையும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது வேறு.
ஸோ புதினா லீஃப் போட்டாச்சு. இப்போ புதினா லீஃப் போட்டாச்சு. போட்டு நல்லா கலரி விடலாம். இப்போது நல்ல ஒரு கெட்டி தயிர் தான். இதில் ஒரு நூறு எம்எல் தயிர் அளவுக்கு நம்ம தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, இப்போது ரைஸ் நல்லா ஓரளவுக்கு பதமாக இருக்குது. ம் பாருங்கள், தெரியுதா? ரைட்டா? அதாவது ரைஸ் நீளமாக நல்லா இருக்குது. இப்போ வந்து ரைஸ் நம்ம வேக வைக்கும் போது இது வந்து ஒரு முக்கால் பாயில் வந்து வெந்து போச்சு. ஸோ இப்போ நம்ம வடிச்சுக்கலாம் ரைஸை வந்து. ஆக்சுவலாக நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுருக்கேன். இதில் எடுத்து இந்த ரைஸ் இதில் ஊற்றுனா தண்ணியெலாம் தனியாக இருந்து போயிடும். ஸோ ரைஸ் மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். அதை தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸோ அந்த ப்ராசஸ் நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரைஸ் பாருங்கள், இதோ இந்த மாதிரி இது வந்து எங்கள் வீட்டில் வந்து வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு தோசைக்கல் தான். அதை எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம வச்சுட்டு அதுக்கு மேலே குக்கர் வைக்க போகிறோம். இப்படி தான் நம்ம வந்து தம் கொடுக்க போகிறோங்க. ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வச்சு தம் கொடுக்காதீங்க, கருகி போயிடும் சாதம்லாம். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு குக்கர் சாரி ஒரு தோசைக்கல் இருந்தால் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணணும், நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிவிட்டு பொறுமையாக நீங்கள் வந்து கொண்டு எல்லாத்தையும் நல்லா ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டியது, ஏற்கனவே நம்ம வந்து பாதி லெமனை வந்து பிழிஞ்சு விட்டாச்சு. பாதி லெமன் வந்து நம்ம பிழிஞ்சிட்டோம். ஸோ இன்னும் பாதி லெமனை நம்ம வந்து பிழிஞ்சிக்கணும். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு லெமன்.
நல்லா கிளறி விடுங்க. கறியெல்லாம் நல்லா பாயில் ஆகிருக்கு பாருங்கள். ஆக்சுவலி ரொம்ப நல்லா பாயில் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இது கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா பாயில் ஆகட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து நம்ம மட்டன் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா, நம்ம அரிசி நல்லா ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பொறுமையாக ஆட் பண்ணுங்கள். பாருங்கள், ரைஸே நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். பொறுமையாக பண்ணுங்கள். ரைஸ் உடையாமல் நல்லா வந்திருக்கு. இப்போது இதெல்லாம் போட்டாச்சுங்க. இதுக்கு மேலே நம்ம மீதி வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, நூற்றி ஐம்பது கிராம் நூற்றி ஐம்பது கிராம்னு போட்டாச்சு. இன்னும் ஒரு நூறு கிராம் வெங்காயத்தை நம்ம இதில் போட்டுடலாம். அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி லீஃப். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. அதுக்கு அடுத்ததான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நெய் பிடிக்கும், அதனால் நான் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், ரொம்பலாம் இல்லை. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை வேண்டாம். நான் ரொம்பலாம் போடல, ஸோ ஜஸ்ட்டு கொஞ்சமாக, அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேகமாக எரியட்டுங்க, நல்லா ஸ்பீடில் எரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்லோவில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுடுவோம். ஸ்லோவில் ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே தம்லேயே இருக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம தம் கட்டிடலாம். இப்போ நான் தம் கட்டுறதுக்காக ரைஸை வந்து இப்படி பண்ணி விட்டுடலாம். ஆக்சுவலாக இந்த ஒரு டைட்டான ஒரு பிளேட் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இது எனக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இது மேலே வந்து நான் வெயிட்டாக எதையாவது ஒரு கல்லை வைக்கணும். ஸோ நான் வந்து இந்த கல்லை வச்சேன்னா இது நல்லா வெயிட்டாக இருக்கும், இந்த க இதுவாகாதுன்னு நினைக்கிறேன். ரைட், யா, இப்படியே இருக்கட்டும். இது வந்து ஒரு டென் மினிட்ஸ், அதாவது இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிடலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து ஓப்பன் பண்ண வேண்டாம். அது கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி நம்ம பிரியாணி வந்திருக்குன்னு, மட்டன் பிரியாணி. ஓகே, நம்ம சொன்ன மாதிரி கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வாங்க. சூடாக இருக்கு.
வா, வாசனையே செம்மையாக இருக்குங்க. ரைஸ் எல்லாம் உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து எப்போவுமே இந்த பேக் சைடில் தான் வச்சு கலரணும். அப்படி கலருங்க. அது எல்லோவாக ப்ளஸ் வந்து நமக்கு ஓகே. மட்டன்லாம் நல்லா வந்திருக்குங்க. இப்படி வந்து கரண்டியை திருப்பி கலரும் போது நம்மளுக்கு வந்து ரைஸ் வந்து உடையாமல் இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி கலர்றது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது ரைஸு, தெரியுதுங்களா? அங்கங்கே ஒரு நான் அதிகமாக ஃபுட் கலர் எடுத்துக்கல, ஏன்னா அங்கங்கே இருக்கிறதே பிடிக்கும், அவ்வளோதான். மொத்தமாகவே இந்த கலரில் இருக்கிறது எனக்கு பிடிக்காது. ஸோ எஸ், ரொம்ப ரொம்ப நல்லா அருமையாக வந்திருக்கு பிரியாணி. உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா பீசஸ்லாம்? ஸோ உடையில பிரியாணி வந்து ரொம்ப நல்லாவே வந்திருக்கு பாருங்கள். ரைஸ் பாருங்கள், அப்படியே பல பலன்னு வந்திருக்கு. நம்மளுக்கு வந்து உடையிற மாதிரியே இல்லை. இப்போ அடியில் வந்து நம்மளுக்கு ரைஸ் இருக்குது, ஒயிட் ரைஸ் இருக்குது. நம்ம வேணும்னா இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்ற சமயத்தில் சூடாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே, thank you for வாட்சிங். ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Mutton biryani சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, சாப்பிடலாம் வாங்க. ஓகே, வாங்க. ரொம்ப நல்லா இருக்கு வந்துருக்குங்க, குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி. வாங்க, ரெடி ஆகிடுச்சு மட்டன் பிரியாணி. சூப்பராக வந்திருக்கு கலர்ஃபுல்லாக. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். Thank you, bye.